இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்ஸ் வந்து எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட ஹோப்பை வந்து எப்படி வந்து அழிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸாம்ஸ் பொதுவாக எக்ஸாம்ஸ் வந்து மாணவர்களை வந்து சோதிக்க மட்டும் இல்லை, அவர்களோட நம்பிக்கையும் மெதுவாக வந்து அழிச்சிட்ருக்காங்க. என்னடா இப்படி சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இங்கே இருக்க சிஸ்டம் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு, ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்க காமன் பீப்புள்ஸ் என்ன நம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்ஸ் டிசிப்ளினை கற்றுக் கொடுக்கும், மார்க்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து புத்திசாலியாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்க யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ஒரு வேளை ஃபெயில் ஆகிட்டனா நீ வந்து ஹார்ட் ஒர்க்கே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. ஸோ யாரும் பேசாத உண்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 6 விஷயம் இருக்குது. ஸோ அதை டீட்டெயிலாக நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எக்ஸாம்ஸ் மாணவர்களுக்கு சீக்கிரமாக ஒரு லேபிள் ஓட்டுறாங்க. ஒரே ஒரு எக்ஸாம் வச்சுட்டு அந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி topper, average student, below average student இப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஸோ இப்போ டாப்பரில் என்ன பிரிப்பாங்க? ஓகே, டாப்பர் ஸ்டூடெண்ட் நீ தனியாக வந்திருப்பா, அதே மாதிரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இவனா வந்து இப்படி தான் படிப்பான், அதே மாதிரி பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இவன் வந்து இவனை வந்து என்ன பண்ணாலும் தேற்ற முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துடுறாங்க, ஓகேங்களா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பசங்க எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தில் புத்திசாலியாக தான் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு மேக்ஸ் நல்லா வரும், ஒரு சிலருக்கு சயின்ஸ் நல்லா வரும், ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் நல்லா வரும். ஸோ ஒவ்வொரு பசங்களும் ஒவ்வொரு ஒரு மாதிரி. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிற 5 சப்ஜெக்ட் இல்லை 6 சப்ஜெக்ட்லேயும் நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் தான் நீ டாப்பர் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் வந்து இங்கே பில்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு வேளை எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா அந்த மாணவனோட மனசில் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வேளை புத்திசாலி இல்லையோ, நம்ம ஒரு வேளை வந்து படிக்க மாட்டோமோ, நம்ம ஒரு வேளை வந்து நமக்கு வந்து சரியாக அறிவு இல்லையோ இப்படின்ற மாதிரி அந்த பையனோட மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகிடும்னா, இதுவே வந்து அடையாளம் ஆகிடும். இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் நீங்கள் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னா ஓகே, நீங்கள் லைஃப் லாங் ஆவரேஜாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு லேபிள் வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு அடையாளமாகவே கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது, ஓகேங்களா? Reality is completely different from that exams. Second விஷயம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே எக்ஸாம்ஸில் மிஸ்டேக் பண்ணிட்டா, தவறு பண்ணிட்டா ஒரு வேளை கற்றுக் கொடுக்கறதுக்கு பதிலாக தண்டிச்சிட்ருக்காங்க எல்லாருமே. உண்மையாக வாழ்க்கையில் அப்படியாங்க? வாழ்க்கையில் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு வேளை நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டா என்ன சொல்லுவாங்க? நம்ம வந்து திருத்திக்க பார்ப்போம், ஓகேவா? இது வந்து ஒரு அனுபவமாக பார்ப்போம். இப்போ தோல்வி அடைஞ்சிட்டாலும் ஒரு அனுபவமாக பார்ப்போம். தவறு ஏதாவது பண்ணிட்டா இதை வந்து ஓகே, இப்போ இதை வந்து தப்பு பண்ணிட்டோம், ஸோ இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு கோடிங் பண்ணுறீங்க, தப்பாக கோட் அடிச்சிட்டிங்க, நீங்கள் ஓகே, அப்போ தான் நீங்கள் ஒரு ஒரு விஷயமா கற்றுப்பீங்க, புரியுதுங்களா?
ஆனால் எக்ஸாமில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்களா, இப்போ ஒரு ஒன் வேர்டு இருக்குது, ஆன்சர் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா தப்பு, அவ்வளோதான், மார்க்கே இல்லை, போ, மைனஸ் மார்க்கு. இதே நிறைய தப்பு பண்ணிட்டா அந்த பசங்களுக்குள்ள ஒரு சில பயம் உருவாக ஆரம்பிக்குது. ஸோ அந்த பயம் வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து முயற்சியே பண்ண மாட்றான், முயற்சி பண்ணுறதையே ஸ்டாப் பண்ணிடுறான். ஸோ அவனை வந்து தப்பு பண்ணிட்டானா அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி அவனை ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா அவன் அந்த தப்பை வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணாமல் இருக்க அவன் கற்றுப்பான். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு விஷயமா வந்து அவனுக்கு சொல்லித்தர முடியுமே தவிர, குட்டி குழந்தையிலேருந்தே அவனை வந்து நீ படிக்க மாட்ட, நீ படிக்க மாட்ட, நீ வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொன்னால் அந்த குழந்தையோட மனசில் ஓகே நம்ம லைஃப் லாங் இப்படி தான் இருப்போம் போல் அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ளேயே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து அவன் வந்து மொத்தமாக இழந்துருவான். புரியுதுங்களா? ஸோ தேர்டு விஷயம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்பிக்கைக்கு பதிலாக பயத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. என்னன்னு தெரியுமா? ஸோ தேர்வுக்கு முன்னாடி இப்போ ஒருவேளை எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம ஃபெயில் ஆகிடுவோமோ, இப்போ எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா அன்றைக்கி வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஒருவேளை நம்ம ஃபெயில் ஆகிடுவோமோ, அப்பா அம்மா என்ன சொல்லிட்டுவாங்களோ, சொசைட்டி என்ன சொல்லிட்டுமோ, இந்த ஒரு பயம் வந்து அவங்களுக்கு க்ரியேட் ஆகுது. ஓகேங்களா? இதே எக்ஸாம்ஸ்க்கு அப்புறம் ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த டைமில் வந்து ஒரு வேளை பாஸ் ஆகிட்டா, சக்ஸஸ் ஆகிட்டா சூப்பர், அது எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு வேளை ஃபெயில் ஆகிட்டானா அவனுக்குள்ளேயே வந்து என்ன தாட் வர ஆரம்பிச்சதுன்னா, நான் ஒரு வேளை வேஸ்ட்டா, நமக்கு எதுவுமே வராதா அப்படின்ற ஒரு தாட் வந்து அவனுக்குள்ள கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. ஸோ இது எங்கே போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவனோட ஹோப்லேயே வந்து அவனுக்கு வந்து அவன் மேலே இருக்க நம்பிக்கையே வந்து அவனே வந்து இழக்க ஆரம்பிச்சிடுறான். ஸோ இங்கே தான் வந்து அது பிரச்சனையாக மாறுது. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து இந்த 12th முடிச்சுட்டு இந்த 10th எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு ரிசல்ட்ஸுக்கு முன்னாடி, இப்போ நாளைக்கு ரிசல்ட் வருதுன்னா மே மாதம் 10ஆம் தேதி ரிசல்ட்னா மே 9 பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது பண்ணிப்பாங்க, சூசைட் பண்ணிப்பாங்க. இதே ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஃபெயில் ஆகிட்டுனா நிறைய பேர் சூசைட் பண்ணிப்பாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் என்ன சொல்லிட்டு போகிறாங்களோ, சொசைட்டி என்ன சொல்லிட்டுமோ, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லிட்டுவாங்களோ, நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்களோ, நம்மளை வந்து கேவலமாக படுத்துருவாங்களோ. ஏங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சொசைட்டி கிடையாது. இங்கே இருக்கிற நிறைய பேர் எல்லாருமே மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி தான் வந்து ஹையர் லெவலுக்கே போயிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் எடுத்துக்கோங்க, ஒரு சில பேர் வந்து எலெக்ஷனில் போன எலெக்ஷன் தோப்பாங்க, இந்த எலெக்ஷன் ஜெயிப்பாங்க. அவ்வளோதாங்க வாழ்க்கையும். போன எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டிங்களா, அடுத்த எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவீங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா அவ்வளோதான், உன் லைஃபே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே கிடையாது இப்படின்ற ஒரு பயத்தை வந்து இந்த சிஸ்டம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் விஷயம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பொதுவாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்ஸ் வருது. இப்போ பையன் வந்து புதுசாக சிந்திச்சு அதுக்கு வந்து ஆன்சர் எழுதணுமா, இல்லை புக்கில் இருக்க எக்ஸாக்ட் என்ன லைன் இருக்கோ இந்த லைன்ஸ் தான் நம்ம எக்ஸாமுக்கு எழுதணும் இப்படின்ற மாதிரி இருக்கிற டீச்சர்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் படிக்கிறாங்க. அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா அது எல்லாமே மறந்துடுவாங்க. ஸோ இங்கே இருக்க சிஸ்டம் வந்து இது மாதிரி வந்து லேர்ன் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பையனுக்கு வந்து இப்போ ஓகே, எக்ஸாமில் நல்ல மார்க் எடுப்பான், நல்லா இது பண்ணுவான். ஆனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே ஞாபகம் இருக்காது, எல்லாமே மறந்துடுவான். சொசைட்டியாக லைஃப்பில் ஒரு 25 இயர்ஸ் 30 இயர்ஸில் போகிறப்ப அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டுது. எதுக்குன்னா மக்கப் சிஸ்டம் தான் வந்து இந்த எக்ஸாம்ஸில் வந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய தப்பே. ஸோ மக்கப் பண்ணாமல் அவனை வந்து புரிஞ்சு படிக்க வைங்க. அவனுக்கு வந்து புரியுதா, இது புரிஞ்சிருச்சாப்பா அப்படின்ற மாதிரி கேட்டு அப்படி பண்ணுங்க. ஓகே. ஆனால் அவனோட சிந்தனையை இது பண்ணணும், படைப்பாற்றலை இது பண்ணணும், கேள்வி கேட்கும் தன்மை. ஒருத்தர் வந்து கேள்வி கேட்க வைங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேள்வி கேட்டால் தான் அவன் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வருவான். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே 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 கிளாஸ் நடந்தப்போ ஓகே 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 கேட்டு அப்படியே எக்ஸாம்ஸில் வந்து என்ன புக்கில் படித்தானோ அதுதான் எழுதுவான். ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவனோட கான்ஃபிடென்ஸ் லெவல் எல்லாத்தையும் வந்து அவனுக்கு வந்து யோசிக்கிற திறனே போயிடும். ஸோ ஃபிஃப்த்து என்னடா, மார்க் கம்பேர் பண்ணுவாங்க, கம்பேரிசன். ஸோ மார்க்கை வச்சு ரேங்கை வச்சு கம்பேரிசன் நடக்குது, அப்புறம் காம்படிஷன் நடக்குது. ஆனால் மாணவர்களுக்கு என்ன தெரியுமா தேவை? மாணவர்களுக்கு வந்து நான் எதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கேன் இப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவனுக்கு தெரிஞ்சிட்டாலே போதுங்க, அவன் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகிடுவான். ஓகேங்களா? ஆனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாணவருக்கு வந்து என்ன திங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வந்து அவனை விட மார்க் கம்மியாக இருக்கேன், நான் ஏன் வந்து இவனை விட கம்மியாக இருக்கேன், நான் வந்து அவனை விட அதிகமாக எடுக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் வந்து இங்கே இருக்கிற எல்லா மாணவர்களும் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் எதில் வந்து ஸ்கில் வந்து நல்லா டெவலப் ஆகியிருக்கேன், நான் எதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதை தான் வந்து அவங்க நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஆறாவது விஷயம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபெயில் ஆகுறது வாழ்க்கை முடிவு கிடையாதுங்க. ஸோ இப்போ ஒரு வேளை தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க, ஓகேங்களா? வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அவ்வளோதாங்க, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, கரியரே போச்சு, மரியாதை போச்சு இப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துட்ருக்காங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரு தோல்வி அவங்களோட வாழ்க்கை தீர்மானிக்காது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஒருவேளை அவன் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான்னா ரீ அட்டம்ப்ட் இருக்குது, அடுத்தடுத்து அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் இருக்குது, அதில் அவன் கிளியர் பண்ணுவான், அவனால் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கையை மட்டும் கொடுத்து பாருங்கள். பையன் எந்த லெவலுக்கு வேணால் போவான், அந்த பொண்ணு எந்த லெவலுக்கு வேணால் போவான், வாழ்க்கையில் எப்படி வேணால் வருவாங்க. ஸோ ஒரு நம்பிக்கையை மட்டும் கொடுங்க, பையன் கண்டிப்பாக ஜெயிப்பான், உங்கள் பொண்ணு கண்டிப்பாக ஜெயிப்பான். இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட மார்க்ஸ் உங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்காது, உங்களோட ஸ்கில்ஸ் அது மட்டும்தான் நீங்கள் எப்படி வந்து இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத தீர்மானிக்க போகுது. ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க. எக்ஸாம்ஸ்னாலே ரொம்ப பயப்படாதீங்க. ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டாலும் ரொம்ப பயப்படாதீங்க. இது இல்லைன்னா என்ன, நெக்ஸ்ட்டு இருக்குது. வாழ்க்கை வந்து அந்த ஒரு எக்ஸாம் மட்டும் இல்லை, லைஃப்பில் எவ்வளவோ இருக்குது. இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி, நிறைய லூஸ் பண்ணி, நிறைய தப்பு பண்ணி, நிறைய கற்றுக்கிட்டு தான் மேலே வந்திருக்காங்களே தவிர, ஒரு வாட்டி எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு தவறான நோக்கத்தை மட்டும், தவறான சிந்தனையை மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. Marks cannot decide your future. Okay, இந்த ஒரு எக்ஸாமில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா உங்களோட ஃப்யூச்சரே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தாட்டை நீங்கள் வச்சுக்காதீங்க. வாழ்க்கையில் இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஸ்கில் வந்து நல்லாவே இருக்கும். அந்த ஸ்கில்லை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஃபைண்ட் அவுட் பண்ணி அது மூலிமா வாழ்க்கையில் ஜெயிங்க. உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. Okay, so thank you for வாட்சிங்.